திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சுந்தராம்பிகை உடனுறை அருள்மிகு கச்சபேஸ்வரர் திருக்கோவில் காஞ்சிபுரம் மகா கும்பாபிஷேகம் என்னும் பெருங்குட நன்னீராட்டுப் பெருவிழா நிகழும் சோபகிருது ஆண்டு தைத்திங்கள் பதினெட்டாம் நாள் வியாழக்கிழமை சஷ்டி திதி சித்திரை நட்சத்திரம் கூடிய நன்னாள் காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் மீன லக்னத்தில் பெருங்குட நன்னீராட்டு பெருவிழா காண அனைவரும் வருக, திருவருள் பெறுக. திருச்சிற்றம்பலம்.
பச்சை மயில் தனிலேறும் குகனை பயந்தவனே பச்சை உமை கிடபாகத்தை தந்த பரம்பொருளே கச்சபமாய் உருக்கொண்டு கடனை கடைந்த பிரான் பச்சை நிறமால் வணங்கும் நற்கச்சி பதியரனே.